மூசு ஒன்றரை பொய்கையும் போன்றது ஈசன் என்ற இணையடி நிழலேனார். ஈசன் என்னோட நிழலா இருக்கும்போது எனக்கு என்னடா நெருப்பு தான். அப்ப அந்த சுடாத நெருப்பு. அப்படி நல்லூர் பெருமான் என்ற ஊர்ல ஞான சம்பந்த பெருமான் வந்து சோதியில கலக்கும் பொழுது ஒரே ஒரு அம்மா மட்டும் வெளியில வாசலே நிக்கிறாங்க. ஏமா நீ மட்டும் வெளில நிக்கிற? ஐயா நான் தீட்டாயிட்டேன். தீட்டா யாருக்கு? சிவபெருமானுக்கு தீட்டு எதுமா? வா அப்படின்னு அவரே கையை பிடிச்சி அந்த அம்மாவை அந்த சிவஜோதியில ஐக்கியப்படுத்துறார். இயற்கை உபாதைகளை எல்லாம் தீட்டு சடங்கு சம்பிரதாயம் கொண்டு வந்து சிவபெருமானை தெரிஞ்சுக்காத ஒரு கூட்டம் கடைசி வரைக்கும் நம்மளை முட்டாளாக்கி வச்சுக்குது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும்னா தேவாரம், திருவாசகம், இறைவனை வழிபடக்கூடிய உன் மொழியிலே நீ அவரை வழிபடு. ஒரு பதிகம் பாடு, உன் கூட வருவார். திருவாசகத்தை தினமும் பாடு, உன் கூட பேசுவார். உன் பேர் என்னம்மா? சுரேகா. வாசல்ல வந்து கூப்பிடுவார், உரிமையோடு உன்னை கூப்பிடுவார், என் மகளேன்னு கூப்பிடுவார். நீ அவரை கூப்பிட, நீ அவரை பாட தயாரா இல்லை போது அவரை உன்னை எதுக்கு தேடி வரணும்? அவருடைய ருத்ராட்சம் கட்டினா தீட்டுன்னு நினைக்கிற, அவருடைய திருநீரை பூசினா தீட்டுன்னு நினைக்கிற, உன்னை கடைசியா சாம்பல் தான் ஆக்க போறாங்க, அது உனக்கு தெரியல. சாமி தத்துவம், ஈஸ்வரனே தத்துவம் தான். தடியார்களை தூக்கி தலையில வச்சுப்பான், சந்திரனை தூக்கி தலையில வச்சுக்கலாம். எப்பேற்பட்டவன்! ஒரே ஒரு வில்வ கொழுந்தை கைலாயத்தில் இருக்கிற கருங்குரங்கு தெரியாத பறிச்சு போட்டுச்சான். அதுக்கு மகிழ்ச்சியா என்ன பண்ணாரா? முசுக்குந்த சக்கரவர்த்தி ஆக்கினாரா. என்னடா இது, சக்கரவர்த்தி ஆக்கிட்டார், முசுக்குந்த சக்கரவர்த்தி ஆக்கினார். அந்த வில்வையில பறிச்சு போட்ட அந்த கருங்குரங்கை மண்ணுலகில வந்து முசுக்குந்த சக்கரவர்த்தியா மாத்திருக்கிறார். அந்த திருமறை காட்டுல அந்த மூஞ்சூர் அந்த விளக்க தூண்டுந்தோம் அவ்வளவு பிரகாசமா ஏறி அதை கண்டு மகிழ்ச்சியாகி மாபலி சக்கரவர்த்தி ஆக்கினாராம் திருமறை காட்டுல. இப்படி எத்தனையோ எத்தனையோ நிகழ்வு. நண்டுக்கு அருள் செய்தார், வண்டுக்கு அருள் செய்தார், நாகத்திற்கு அருள் செய்தார், நாரைக்கு அருள் செய்தார். நமக்கு அருள் செய்ய தயங்குவாரா?
அப்போ இந்த சிவராத்திரிக்கு மட்டும் அவரை வழிபடணும் அப்படின்னு யாரெல்லாம் முடிவு வச்சிருக்கிறீங்களோ மனசுல, அதெல்லாம் தூக்கி தூர போட்டு எல்லா நாளும் நமக்கு சிவராத்திரி தான். எல்லா நாளும் சிவத்தை நாம நினைக்கிற எல்லா நாளும் நமக்கு சிவராத்திரி தான். இன்னொரு நாள் மட்டும் நமக்கு சிவராத்திரி இல்லை. எப்பொழுதும் திருநீரை பூசு, எப்பொழுதும் ருத்ராட்சத்தை தரி. உன்னை சாமியார்னு சொன்னா சொல்லட்டும், அவன்லாம் உன் கூட கடைசி வரைக்கும் வரப்போறவன் கிடையாது. உன்னுடைய நல்வினையும் உன்னுடைய நாயகனும் உன்னோடு வருவார். இன்னைக்கு ஏளனமா பார்த்து சிரிக்கிறவன்லாம் நாளைக்கு அவனும் திருநீர் பூசுற காலங்கள் வரும். சிவபெருமான் நாயகன் உண்மையான தெய்வம் என அவரை புரிஞ்சுக்கக்கூடிய நாட்கள் வரும். உன்னை கேலி கிண்டல் செஞ்சு அதை பத்தி கவலையப்படாத. நமச்சிவாயிட்டு போய்க்கினாரு, சிவசிவான்னு போயிட்டே இரு. உன்னை அவர் வழி நடத்துவார். இதுக்கு தான் வந்தோம். திருநீரையும் ருத்ராட்சத்தையும் திருவாசகத்தையும் தேவாரங்களையும் பாடதான் வந்தோம். அதையெல்லாம் விட்டுட்டு வேற எதுவும் பண்ணிக்கிறோம். அதெல்லாம் நம்ம கூட வராது. அடியார் கூட்டத்தோடு சேர்ந்துக்கன்னாரு. அடியார் கூட்டத்தோடு எப்பொழுதும் சேர்ந்துக்கணும். கடைசியா உன்னை திருவாசகம் பாடி உன்னை சுடலிலை கொண்டு போய் வைக்கும் போது வந்து திருவாசகம் தான் பாடப்படும். சுடுகாட்டுல வந்து திருப்புகழோ அபிராமி அந்தாதியோ விநாயகர் அகவலோ பாடப்படவில்லை, திருவாசகமே பாடப்படுகிறது. அப்போ இதுக்கு என்ன பொருள்? ஏன் இதெல்லாம் வந்து பாடலை, திருவாசகத்தை மட்டும் எதுக்கு சுடலையில பாடுறாங்க? இந்த ஹரிச்சந்திரன் கல்லாண்ட ஏ செத்த பிறகு கூட ஒரு ஆன்மா பக்குவம் அடையனா அது திருவாசகத்தால தான் முடியும். அந்த பொருளை உணர்த்துறதுக்கு தான். செத்த பிறகு இந்த ஆன்மா பக்குவம் பெறுமா, இந்த உடம்பை தேடி நின்று அழுமா. உற்றார் உறவினர்கள் எல்லாம் உன்னை விட்டு போயிடுவான். டாட்டா பாய் பாய்னுவான். நீ தான் தனியா போகணும். நீ உங்களெல்லாம் இருக்க அப்படியே பிடிச்சிக்கின்னு இருந்தேன்னா கஷ்டம்தான். அப்ப பிறவியை அறுப்பவன் யார்? பிறவியே இல்லாதவனால தான் பிறவியை அறுக்க முடியும். அவனுக்கு பிறவியே கிடையாது. நெடுங்காலம் மேயவனேன்னுவாரு. இது போல எத்தனையோ அண்டம் கடுகு கடுகு போல இறச்சி வச்சிருக்கிறார் அண்டத்தை. இதோ இந்த அடியார் கூட்டத்தோட உட்காந்துதான் இருக்கிறாரு, கூட தான் இருக்கிறார். எப்படி வருவார், எதை வருவாருன்னு தெரியாது. அடியார் கூட்டத்தோடு எப்போதும் நாயகன் இருப்பார்.
காலமெல்லாம் விரைந்து போகுது. ஒரு ஒரு நாளும் உடம்புல இருந்து மூச்சு போயிட்டே இருக்குது. ஒரு ஒரு நாளும் அணுக்கள் எல்லாம் உடம்புல அழிஞ்சிட்டே இருக்குது. மாறுபாடுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது இந்த உலகத்துல, நம்ம உடல்லையும். அப்ப விரைந்து சுவாமியை நம்ம பிடிச்சிக்கிறோம். அப்ப பற்றுதல்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால விட முடியும்னா அது சிவபெருமானால மட்டும்தான் முடியும், ஈசனால மட்டும்தான் முடியும். எல்லா உயிருக்கும் ஈசன் என்னப்பன், எல்லா உயிருக்கும் தான் ஈசன். கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கு அப்பால் சோதி மணி முடி சொல்லி சொல்லிருந்த நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றும் இல்லான் அந்தமில்லான் வரக்கூவாய் குயிலே அந்தமில்லான் வரக்கூவாய். ஏதரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கலி சோழ் தென்னிலங்கை அழகமர் பண்டோதரேக்கே பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானே சிறிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். நீல உருவில் குயிலே நீல்மணி மாட நிலாவும் போல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளூரை கோயில் நீலம் பெரிதும் இனிய திருவுத்தர கோச மங்கை ஞானம் விளங்க இருந்த நாயகனை வரகூவாய் நாயகனை வரகூவாய் குயிலே நாயகனை வரகூவாய். தேன் பழ சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள்நே வான் பழுத்திம்மன் புகுந்து மனிதரையார் கொண்ட வள்ளல் ஊன் பழித்துள்ளம் புகுந்து என் உணர்வாத ஒருத்தன் மான் பழி தாண்ட மென்னோக்கி மணாளனை நீ வரக்கூவாய். குயிலே மணாளனை நீ வரக்கூவாய். சுந்தரத்து இன்ப குயிலே சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்திங்கே அடியவர் ஆசை அறுப்பார். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவரறியா சிந்துர சேவடியானை சேவகனை வரக்கூவாய். சேவகனை வரக்கூவாய். சேவகனை வரக்கூவாய். இன்பம் தருவன் குயிலே ஏழுலகம் முழுதும் மாலே அன்பன மோதலி ஆனந்தன் வான் வந்த தேவன் நண்பொன்மணி சுவடொத்த நற்பரி மேல் வருவானை கொம்பின் மீழட்டும் குயிலே கோகழிநாதனை கூவாய். குயிலே கோகழிநாதனை கூவாய். உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவான் பொன்னை அழித்த நன்மேனி புகழில் திகழும் அழகன். மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வரக்கூவா குயிலே சீர்புயங்கன் வரக்கூவா. வாயிங்கே நீ குயிர் பிள்ளாய் மாலோடு நான் முகன் தேடி ஓவி அவர் உன் நினைப்ப உன் தழல் வினந்தோங்கி மேவியன் அண்டம் கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன் தாவி பரும் பரிபாகன் தாழ்சடையோன் பரகூவாய் குயிலே தாழ்சடையோன் பரகூவாய். காருடை பொன்திகழ் மேனி கடிம்பொழில் வாழும் குயிலே சீருடை செங்க மலத்தில் திகழ்வுருவாகிய செல்வன். பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் மறுத்தனை ஆண்ட ஆருடை பொன்னி மேனி அமுதினை நீ வரக்கூவாய். குயிலே அமுதினை நீ வரக்கூவாய். பொந்து அனவும் பொழில்சோலை பூங்குயிலே இது கேள்வி அந்த நன்னாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி. எம் தமரமாவிவன் என்றிங்கு என்னையோ ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய் குயிலே, தேவர் பிரான் வரக்கூவாய் குயிலே, தேவர் பிரான் வரக்கூவாய் குயிலே, தேவர் பிரான் வரக்கூவாய் குயிலே, தேவர் பிரான் வரக்கூவாய். திருச்சிற்றம்பலம்.